நேர்களே, ஒரு மனிதனுக்கு தும்பல் ஏன் வருகிறது பாருங்க. ஒரு மனிதனுக்கு காலில் ஏஞ்ச பிற்பாடு பூமியில் கால் வச்ச உடனே பல பேருக்கு தபார் திவி சம் சம் அப்படின்னு தும்பி கொண்டே இருப்பாங்க. சில பேர் அஞ்சு வாட்டி, சில பேர் பத்து வாட்டி. டாக்டர் லா லாங்குவேஜில் பார்க்கும் பொழுது டஸ்ட் அலர்ஜி அப்படின்வாங்க. அவன் வந்து காலைல பெட்லேருந்து ஏந்திருக்கிறாங்க, அதுக்குள்ளே எப்படி சார் டஸ்ட் அலர்ஜி வந்துட்டோம் அப்படின்னா. ஆனால் ஆயுர்வேதமும் ஜோசியமும் என்ன சொல்லுது, ஜோதிடம் என்ன சொல்லுது என்றால், ஒரு மனிதனுக்கு சந்திரன் கெட்டு போனால், அதே ஜாதகத்தில் புதன் பலகீனமாக இருந்தால் அந்த மனிதனுக்கு வயிற்றில் பித்தம் அதிகமாக இருக்கும். அந்த பித்தம் அதிகமாக இருக்கும் பொழுது அது வந்து காலில் பூமியில் கால் வைக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த நோய், தும்பல் நோய் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு வீட்டின் வடமேற்கு திசையில் படக்கிறவர்களுக்கு தும்பல் அதிகமாக இருக்கும். புதன் கெட்டு போனால் தும்பல் அதிகமாக. புதன் கெட்டு போகிறவங்க என்ன செய்வாங்க? தன்னுடைய உணவில் தன்னுடைய உணவில் ஸ்பைசியான பொருள்களை அதிகமாக சாப்பிடுவாங்க. இந்த முறுக்கு, சீடை, அது இது. வட இந்தியாவில் புஜியா, பீகானேர் புஜியா அப்படின்னாங்க. அது பீகானேர் வேண்டாம். அங்கேருந்து வர இந்த சேமியா அது இது இல்லைன்னு இந்தூர்லேருந்து இதெல்லாம் அதிகமாக சாப்பிடுறது. ஸ்பைசியான ஃபுட்டுகள் அதிகமாக சாப்பிடுறது. படுக்கும்போது இவங்கெல்லாம் மேற்கு திசையில் தலை வச்சு படுப்பாங்க. சார் என்ன சார் இந்த மாதிரி இருந்தால் எப்படி சரி செய்யலாம்? பாருங்க, ஃபஸ்ட்டு சரி செய்வது என்று சொல்லும் பொழுதே தன்னுடைய லக்னாதிபதியின் ரத்தனத்தை அணிய வேண்டும், ஒன்று. இரண்டாவது, ஒவ்வொரு உணவுக்கு அப்புறம் வெல்லத்தை சாப்பிட வேண்டும். ஜாகரி குடு அதை சாப்பிட வேண்டும், வெல்லத்தை சாப்பிட வேண்டும். அதுக்கப்புறம் படுக்கும்போது கிழக்கு திசை அல்லது தெற்கு திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும். தினமும் காலையில் சீக்கிரம் ஏஞ்சிட்டு சூரிய நமஸ்காரம் என்று யோகாசனத்தை பண்ண வேண்டும். குளித்த பிற்பாடு குளித்த பிற்பாடு பகவான் சூரியனை பார்த்துட்டு நாலு தடவை தண்ணீர் விட வேண்டும். ஓம் பிரம்ம ஸ்வரூபேன சூரிய நாராயணா நம்ம ஒரு சொம்பு எடுத்துட்டு தண்ணீரை இப்படி விடணும் நாலு வாட்டி, ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதுக்கப்புறம் கையை மேலே தூக்கிட்டு இருபத்தி நாலு தடவை காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இதை செய்தால் இந்த டஸ்ட் அலர்ஜி பீடை குறைஞ்சி, பிரச்சனை குறைஞ்சி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.